Hello Udhay bro, it's very wrong bro. ஒரு துணை முதல்வர் பண்ணுற வேலையா இது? ஆனால் இது உண்மைன்னு தெரிஞ்சும் கொத்தடிமைகள் மொட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, நம்ம விரிவாக பார்ப்போம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் பிக் பாஸில் வந்த ஒரு நடிகையின் படத்தை இன்ஸ்டாவில் அவரது அஃபீஷியல் பக்கத்திலிருந்து ரீபோஸ்ட் செய்துள்ளார். இதுக்கு கொத்தடிமைகள் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரிஜினல் ஐடி இல்லை, ஃபேக் ஐடி, அப்படி ஒரு போஸ்டே போடலை, அப்படி இப்படின்னுலாம் கதை விட்டுட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா அதை உடனே ரிமூவ் பண்ணிட்டாரு. நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் உஷாராய் அந்த வீடியோவை ரெக்கார்டே பண்ணிட்டாங்க. சரி, அரசியல் களத்தில் நடிகையை வைத்து அரசியல் பேசும் முறையை முதல் ஆரம்பித்ததே நீங்கள்தான். உங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்கும்போது ஐயோ அம்மா என கத்துவதை பார்க்குறதுக்கு வேடிக்கையாக இருக்குது. இனியாவது அரசியல் ரீதியாக என்ன வேணுமோ எதிர்ப்பு தெரிவிங்க, அதில் தப்பே கிடையாது. கொத்தடிமைகளை இதோட நிறுத்திக்கோங்க. ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு தகவலையும் பரப்பாதீங்க. டீசெண்டான ஒரு பாலிடிக்ஸ் பண்ண தான் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. உங்களை மாதிரி ஃபேக் நியூஸை போட்டு அரசியல் பண்ண தமிழக வெற்றி கழகம் என்றைக்குமே விரும்பாது.